அருமையான மாலை பொழுது. இங்கே பாருங்கள், இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அயலூர் மலைன்னு ஒரு சின்ன மலை. இதை பாருங்க, இங்கே வந்துட்டு ஒரு செய்தி, இங்கே தேவாங்கு நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இது இந்தியா தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுங்க கேட்டிங்கன்னா, இது தேவாங்கு காப்பகம் அப்படின்னு கொண்டு வரக்க முயற்சி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இது அயலூர் மலைன்னு சொல்கிறாங்க. இது என்ன கொட்டாம்பள்ளி, என்னது கொல்லப்பட்டி.
கொல்லப்பட்டி.
கொல்லப்பட்டி திண்டுக்கல்லிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி. அருமையான இடம் பாருங்கள். இங்கே ஒரு நண்பருடைய தோட்டம் இருக்குது, ஒரு 4 ஏக்கர் தோட்டம். நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒன்றும் பண்ணாதீங்க, பணம் கொட்டை போடுங்க, இல்லை மூங்கி கீழே போட்டு கம்முன்னு விடுங்க. மானாவாரி தான் நமக்கு. ஏன் திருவள்ளுவர் வந்து மானாவாரி தான் சொல்கிறாரு. அதனால் மானாவாரி தான் வறுமையை ஒழிக்கும் அப்படின்னு பாருங்கள். தற்காலிகமாக மழை நீரை சேமிக்கிற மாதிரி தொட்டி பண்ணியிருக்கு. ஏதோ 10 நாளைக்கு முன்னாடி லேசாக மழை பெஞ்சிருக்கு, இவ்வளோ தான். இங்கே தண்ணீர் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. எதிர்காலத்தில் இப்படி தான் நடக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் நிலச்சரிவில் இறந்துட்டாங்க. என்ன பண்ணுறது? இப்போ செய்தி பாருங்கள், ஆஸ்திரேலியாவில் பாப்பு நீ குனியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு இரவோடு இரவாக 4000 குடும்பம் காலி. என்ன பண்ணுறது? ஒன்றுமே தெரியாது. இரவு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க 4000 பேர். விடிஞ்சு பார்த்து காலையில் பார்த்தா 4000 பேர் காணோம். பூமிக்குள்ளே போயாச்சு, எடுக்கவும் முடியாது. அவ்வளோவே அவ்வளவுதான். இதெல்லாம் நடக்கும். அதனால் வந்து எல்லாம் சிந்தனை பண்ணுங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு என்ன பண்ணுறது? அதனால் யோசனை பண்ணுங்கள். இது ஒரு அருமையான இடம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த திண்டுக்கல் 2-3 இடம் அருமையான இடம். ஒரு சித்தர் குடில் அமைப்பதற்கும் சித்தர் பயிற்சி கொடுப்பதற்கும் நல்ல காற்று வேணும் இல்லையா? அதான் இந்த காற்றோட்டத்துக்காக நாங்கள் வந்தோம், பார்த்தோம். நன்றி, வணக்கம்.